பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் ஏழு மற்றும் எட்டு. வேடர் கண்ணி நின்று தப்பி பிழைத்த பறவை போல் ஆனோம். கண்ணி அருந்தது, நாம் தப்பி பிழைத்தோம். ஆண்டவரின் பெயரே நமக்கு துணை. விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருந்து எங்களை தூய்மையான வழியில் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம். அனுதினமும் நாங்கள் தவறிவிடக் கூடாது என்பதற்காக எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை தேடி வரும் பொழுது உடனடியாக நீர் விண்ணகத்தில் இறந்து இறங்கி வந்த உயிருள்ள உணவாய் எங்களை நாடி வருவதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது குரலை கேட்க காத்திருக்கக்கூடிய எங்களை நீர் ஆசீர்வதித்து அனுதினமும் அப்பா உமது அன்பு குரலை கேட்கவும் நாங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்கவும் நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களோடு இருக்கக்கூடிய பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, நீர் எங்களை ஒரு நாளும் கைவிடுவது இல்லை. நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர், எங்களை உயர்த்துகின்றீர், வீழ்ந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க செய்கின்றீர், அவமானப்பட்ட இடத்திலே எங்களை தம்மை தலை நிமிர்ந்து நடக்க செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த அதிகாலையிலே தகப்பனே, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், என்னுடைய பெயர் மட்டுமே உனக்கு துணை என்று சொல்லி எங்களை ஆசீர்வதிக்கவும் எங்களுக்கு துணை செய்ய வந்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை அவர்கள் தவறு செய்திருந்தாலும், குற்றங்கள் புரிந்திருந்தாலும், என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத வழியில் நடந்திருந்தாலும், என் ஆண்டவரை தேடாமல் இருந்திருந்தாலும், என் ஆண்டவரை நாடி என் ஆண்டவருடைய ஆலோசனைக்கு காத்திலாம் காத்திருக்காமல் இருந்திருந்தாலும், சாவான பாவங்கள் செய்திருந்தாலும், குற்றங்கள் புரிந்து தன்னுடைய குடும்பத்திற்கு சாபத்தை கொண்டு வந்தாலும், அவை எல்லாவற்றையும் எடுத்து மாற்றக்கூடிய அன்பு நேசராய் இருக்கின்றீர். உமது பரிசுத்த இரத்தம் இந்த பிள்ளைகள் மீதும் குடும்பத்தின் மீதும் தெளிக்கப்படுவதாக, ஊற்றப்படுவதாக.
குடும்பங்கள் பரிசுத்தம் அடைய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஐயோ, உண்மையிலும் உண்மையுமாக நான் பாவம் செய்து விட்டேன். என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி இருக்கின்றேன், என் ஆண்டவரை மீண்டும் மீண்டும் நான் பாவம் செய்து சிலுவையில் அறைந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை அவமானப்படுத்தி இருக்கின்றேன். பெயர் கிறிஸ்தவனாக பெயர் கிறிஸ்தவளாக நான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன். இந்த நேரத்திலும் கூட என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க பாவத்தை மன்னிக்க வந்திருக்கிறாரே என்று சொல்லி உமது பாதத்தை பற்றி பிடித்து கொண்டு கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. நாங்கள் தப்பி பிழைத்த பிழைத்த ஒரு பறவையை போல் வந்திருக்கின்றோம், அருந்தது கன்னியை போல் உம்மை தேடி வந்திருக்கின்றோம், தப்பி பிழைத்திருக்கிறோம் அப்பா. இவை அனைத்தும் நீர் எங்கள் மீது இரக்கம் கொண்டு செய்த செயல்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இனி பாவம் செய்யாதபடி எங்களை சுற்றிலும் எங்களுடைய பிள்ளைகளை சுற்றிலும் எங்களுடைய குடும்பத்தை சுற்றிலும் வீட்டை சுற்றிலும் வல்லமையான வான தூதர்களை அனுப்பிடுவீராக. குற்றம் புரிந்ததினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம், குற்றம் புரிந்ததினால் என் ஆண்டவரை விட்டு நாங்கள் மறைக்கப்பட்டு இருக்கின்றோம், தவறு செய்ததினால் என் ஆண்டவருக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவு இருப்பதை நாங்கள் உணர்ந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய உள்ளத்தை நீர் ஆய்ந்து அறிந்து பார்த்து எங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை செலுத்தி இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் இயேசு என்கின்ற நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவரே, நீர் திருச்சபையின் வழியாக குருத்துவத்தின் வழியாக நீர் கொடுத்து இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை கொண்டு பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. எல்லோரையும் நீர் பலப்படுத்தும் அப்பா, எல்லோரையும் நீர் திடப்படுத்தும் ஆண்டவரே. பலவீனத்தின் ஆவியை எடுத்து மாற்றும் அப்பா, அவர்களுக்கு பக்க துணையாய் நீர் இருப்பீராக. திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் கண்ணீர் விட்டு என் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து விண்ணப்பத்தை செலுத்தி அழுது ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. அவருடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண்ணீரை அப்புறப்படுத்தி மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மரித்த பிறகு உமது சீடர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டு வீட்டிற்குள் இருந்தார்களே, அவர்களை தேடி சென்று உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அமைதியை கொடுத்தீரே சுவாமி. அந்த அமைதியை ஒவ்வொரு குடும்பத்திலும் கொடுத்திடுவீராக, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுத்திடுவீராக. யார் யாரெல்லாம் தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, தன்னை அழித்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஆண்டவரே இந்த நாளில் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தான் விதைத்திருக்கக்கூடிய தற்கொலை எண்ணத்தை எடுத்து மாற்றிடுவீராக.
சாத்தான் கொண்டு வந்த தீய ஆவி அவர்களுடைய நடுவில் இருந்து அப்புறப்படுத்திடுவீராக. ஏனென்றால் உமது பெயரே அவர்களுக்கு துணை. நீரே விண்ணையும் மண்ணையும் படைத்து மனிதரை உருவாக்கி அவர்கள் நடுவே வாசம் செய்யக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். எந்த ஒரு மகனும் மகளும் அழிந்துவிடக் கூடாது என்பதிலே நீர் கண்ணும் கருத்துமாய் இருப்பதை நான் அறிகிறேன் சுவாமி. இந்த நாளிலே அற்புதங்களை செய்திடுவீராக, அடையாளங்களை செய்திடுவீராக, பலத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக மக்கள் என்னோடு தொடர்பு கொண்டு ஆண்டவரே அவருடைய விண்ணப்பங்களை செலுத்தியிருக்கிறார்கள். குடும்ப கஷ்டங்களையும் பாரங்களையும் என்னோடு பகிர்ந்து இருக்கிறார்கள். அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் இதோ உமது பொற்பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறேன் அப்பா. சமாதானத்தை இழந்த பிள்ளைகளுக்கு சமாதானத்தை கொடுப்பீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோயை குணமாக்குவீராக. அமைதியற்ற சூழ்நிலையில் வாழ்கிறவர்களுக்கு அமைதியை கொடுப்பீராக. குழப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் குடும்பங்களில் இருக்கக்கூடிய குழப்பத்தை எடுத்து மாற்றிடுவீராக. கட்டுகளோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கட்டுகள் உடைக்கப்படுவதாக. திருமண தடை மாறுவதாக. குடும்ப கடன் பிரச்சனைகள் மாறுவதாக. ஆண்டவரே, பிள்ளை பேருக்கு வழி இல்லாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீரே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய தெய்வம். நீரே மனிதனுடைய உள் உறுப்புகளை அறிந்த தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை நாடி வரக்கூடிய பிள்ளைகள் கைவிடப்பட்டதாக சரித்திரம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. நீரே எல்லாருடைய வாழ்க்கையிலும் கடந்து வருகின்றீர். உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். குறிப்பாக அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பதை பார்க்க முடிகிறது தகப்பனே. அற்புதங்களை செய்திடுவீராக. அதிசயங்கள் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தவறு செய்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவருடைய உடலில் ஊற்றப்படுவதாக. நீர் அவர்களை தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலும் கூட பல வகையான விபத்துகளில் மரித்து போன ஆத்துமாக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய இளைப்பாறுதலை உமது த- திரு சமூகத்திலே கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளுக்காக பரிந்து பேசுங்கம்மா. குறிப்பாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வழியை இறை வார்த்தையின் வழியாக நீர் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.